உங்கள் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவு குறைத்து கொள்கிறீர்களோ அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நேரத்தில் ஆர்வமாய் கேட்கப்பட்ட வார்த்தைகள் இப்போது அலட்சியமாய் தவிர்க்கப்படுகிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அது நமக்கான இடம் இல்லை என்று. பணம் இன்று வரும், நாளை வந்த வழியே சென்றுவிடும். ஆனால் பாசம் என்றும் நிலையானது. பணத்துக்காக சிலரின் பாசத்தை விற்று விடாதீர்கள். பிறகு உங்களிடம் எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த உண்மையான பாசத்தை உங்களால் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. பழகிவிட்டு போக பலர் வருவார்கள். ஆனால் கடைசி வரை பாசம் காட்ட ஒரு சிலர் மட்டுமே இருப்பார்கள். அவர்களையும் உங்கள் கோபத்தால் இழிவுபடுத்தி விடாதீர்கள். உங்களை சுற்றியுள்ள தவறான மனிதர்கள்தான் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சரியான பாடங்களை எளிமையாக புரியும்படி இலவசமாக கற்றுத்தருகிறார்கள். பாதை சரியான முறையில் இருந்தாலும் அங்கும் சிறு சிறு முட்கள் நம் பாதங்களை பதம் பார்க்கத்தான் செய்கிறது. அதற்காக பாதை சரியில்லை என்று சொல்ல முடியாது. நாம் தான் கவனமாக கடந்து செல்ல வேண்டும். வாழ்விலும் சரி, பாதையிலும் சரி. சிரித்து கொண்டே கடந்து விடுங்கள் சில தருணங்களை. எல்லா இடங்களுக்கும் விவாதமும் வேண்டாம், விளக்கமும் வேண்டாம். வாழ்க்கைக்கான பாடங்களை நீங்கள் யாரிடமும் தேடி போய் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நம்மை சுற்றியுள்ளவர்களே நமக்கு எளிதாக கற்றுக் கொடுத்து விடுவார்கள். ஆனால் அதற்காக நாம் கொடுக்கும் விலைதான் சற்று அதிகமாக இருக்கும். இதயத்தின் வலிகளாக, கண்களின் கண்ணீராக அதிக வலியை தருவது ஒருவரின் பிரிவோ மரணமோ அல்ல. விட்டு சென்றவர்களின் ஞாபகங்களும் அவர்கள் பேசி சென்ற வார்த்தைகளும் தான். தன்னை போலத்தான் எல்லோருக்கும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் என்று உணர்ந்து தெளிந்தவர்கள் யாரிடத்திலும் கோபமோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டார்கள். உணராதவர்கள்தான் உறவையும் நட்பையும் உதறிவிட்டு செல்கின்றனர். எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் சரி, உங்களுக்கென ஒரே ஒரு உறவையாவது சம்பாதித்து வையுங்கள். ஏனெனில் பணம் உங்களிடம் பேசாது, நீங்களும் பணத்திடம் பேச முடியாது. காயங்கள் ஆயிரம் கண்ட பிறகும் சில உறவுகளை உன் மனம் மறப்பதில்லை. காரணம், அவர்கள் மீதான நம் அன்பு பொய்யில்லை என்பதால். உன் தன்மானத்தை இழந்து ஒருவருடன் பழகினால் உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது. நீ காலம் முழுக்க அவர்களுக்கு அடிமையாய்தான் இருக்க வேண்டி வரும். வாழ்க்கையில் சில நேரங்களில் ஒன்றை இழக்கும்போது இல்லாத சோகம் கூட இழந்ததை நீ நினைக்கும் போது அதிகமாகி விடுகிறது. சண்டை போடும் உறவு சமாதானம் பேச வந்தால் சற்றும் யோசிக்காமல் சமாதானமாகிவிடுங்கள். அதனிலும் பெரிய அன்பு இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை. சிலரின் இனிமையான தேன் தடவிய பேச்சுக்கள் உதட்டில் மட்டும்தான், உள்ளத்தில் இருப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எந்த உறவும் கடைசி வரை நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போதுதான் உங்கள் வாழ்க்கையில் அமைதிக்கான வழியே கிடைக்கிறது.
உங்களின் முதல் ஏமாற்றம் உங்களுடைய இரக்க குணத்திலிருந்துதான் ஆரம்பிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நல்லதை யார் சொல்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, எதற்காக சொல்கிறார்கள், எப்படி சொல்கிறார்கள், ஏன் சொல்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டால் சொல்பவரை விட கேட்பவருக்கே நன்மைகள் அதிகம். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் ஒருபோதும் இடம் கொடுக்காதே. பணம் உள்ளவன் சொல்லை ஆராய வேண்டும் என்று அப்படியே ஏற்றுக்கொள்ளும் இந்த உலகம் பணம் இல்லாதவன் சொல்லை கேட்கவே வேண்டாம் என்று அப்படியே ஒதுக்கிவிடுகிறது. நண்பனுக்கும் கடன் கொடுத்தால் ஒன்று அந்த நண்பனை இழப்பாய், இல்லையென்றால் உன் பணத்தை இழப்பாய். பணம் மனிதர்களை ஒருபோதும் மாற்றுவதில்லை, அது அவர்களின் மாறு வேடங்களை களைந்து விடுகிறது. ஒரு மனிதன் இயல்பாகவே சுயநலவாதியாக, ஆணவம் உள்ளவனாக அல்லது பேராசை கொண்டவனாக இருந்தால் அவனிடம் சேரும் பணம் அதை வெளியிடு வருகிறது, அவ்வளவுதான். உங்களுடைய புத்தகம், பெண், பணம் இவற்றை பிறரிடம் கொடுத்தால் போனது போனதுதான், திரும்ப வராது. ஒருவேளை திரும்பி வந்தாலும் புத்தகமாக இருந்தால் அது கிழிந்திருக்கும், பெண்ணாக இருந்தால் அது மாசடைந்திருக்கும், பணமாக இருந்தால் நாம் கொடுத்ததை விட அளவில் குறைந்திருக்கும். உங்களின் மரணத்திற்கு பிறகு உங்களை எத்தனை வேகமாக மறப்பார்கள் என்பதை அறிந்தால் வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை வேகமாய் யாருக்காகவும் ஓடிக்கொண்டிருக்க மாட்டீர்கள். தனித்து இருப்பவர்களை எப்போதும் அலட்சியம் செய்யாதீர்கள். அவர்களை ஆண்டவன்தான் சொந்த பாதுகாவலில் காத்து நிற்கிறான். மனிதர்களால் கைவிடப்பட்டவர்களுக்கு படைத்தவனே துணை நிற்க தயாராகி விடுவான் என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த சூழலிலும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்காதீர்கள். மற்றவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் உங்களை வீழ்த்தப் போவதில்லை. காரணம், உங்கள் மன வலிமைக்கு பலம் அதிகம். ஊர் ஆயிரம் சொல்லும், நீ வாழ்ந்தாலும் உன்னை குறை சொல்லும், நீ வீழ்ந்தாலும் உன்னை குறை சொல்லும். ஊர்வாயை மூட இரண்டு கைகள் போதும், ஆனால் நம் காதுகளை மூடிக்கொள்ள இரண்டு கைகள் போதும். எதை செய்ய வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிலரின் நிராகரிப்புகள் தான் நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்து செல்கிறது. உங்கள் பாதையில் எத்தனை தடைகள் குறுக்கிட்டாலும் உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் நீங்கள் வெற்றியடைவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையில் மாற்றத்தின் முதல் ஆரம்பம் என்பதை உணருங்கள். கடைசி வரை உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஏனென்றால் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். செயலுக்கு முன்பே விளைவுகளைப் பற்றி எண்ணி அஞ்சுகின்ற கோழைகளுக்கு வெற்றி என்பது வெகு தூரம்தான்.
எல்லாம் இழந்தாலும் கலங்காதே, வெறுமையான பாத்திரம்தான் நிரப்பப்படும். இன்றைய உங்களுடைய திறமைகளின் மட்டத்திற்கு உங்கள் இலக்குகளை குறைத்து கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் திறமைகளை உங்கள் இலக்குகளின் உயரத்திற்கு வளர்த்து கொள்ளுங்கள். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை துணிவுடன் எதிர்த்து நில். உன் பிரச்சனைகள் உன்னை தோற்கடிக்க ஒருபோதும் அனுமதிக்காதே. நல்ல யோசனைகள் தோன்றும் போது உடனே செய்துவிடுங்கள். ஏனெனில் காலம் உங்களுக்காக காத்திருப்பதில்லை. நல்லவனாக வாழ வேண்டும் தான், ஆனால் பல இடங்களில் வல்லவனாகவும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னை ஏறி மிதித்து சென்றுவிடும் இந்த உலகம். எந்த இடத்தில் வசதியாக உணர்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து விலகி சென்று புதியவற்றை தேடத் தொடங்குங்கள். அதுவே உங்களை வெற்றியாளராக மாற்றும். நேற்று நடந்ததை கடந்து செல்லுங்கள். இன்று நடந்ததை கற்றுக்கொள்ளுங்கள். நாளை நடப்பதை எதிர்கொள்ளுங்கள். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உன் தோல்வியின் ஆரம்பமே அதுதான். இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் எல்லையற்ற சக்திகளை பெற்றவர்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள். உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளையும் கண்டறியும். இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் எல்லையற்ற சக்திகளை பெற்றவர்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள். உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. உன்னால் ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளையும் கண்டறியும். ஒரு காரியத்தில் நீ வைக்கும் நம்பிக்கைதான் அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. தோல்வி உங்களை துரத்தி கொண்டே இருப்பதற்கு காரணம் உங்களின் பயமும் தயக்கமும் தான். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி எப்போதும் உங்கள் காலடியில்.